இந்த மாதிரி ஒரு சாரியை சாரியாக வந்து வியர் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி அப்படின்னு எங்களோட ஸ்டூடெண்ட் வந்து சிவானி, ஸோ அவங்க வந்து இப்போ கிளாஸ் முடிச்சுட்டு தனியாக வந்து ஒரு பொட்டிக் வச்சுருக்காங்க. ஸோ சிவானி கிட்ட வந்து எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை வந்து எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து இந்த ஒரு கிராப் டாப் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த ஒயிட் வித் ரெட் காம்பினேஷன் வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ நான் வந்து இந்த கிராப் டாப் லைக் பண்ணதுனால இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. இதில் நம்ம வந்து எப்படி வேணாலும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆக்சுவலி இது சாரி தான், பட் நாங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நம்மளோட நிலா பொட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி இதே மாதிரி கிராப் டாப்பாகவே வாங்கிக்கணும் அப்படின்னா சிவானியோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் போய் அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் ஆர்டர் பண்ணீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் டைரெக்டாக வந்து சிவானிக்கே வந்து இந்த சாரியை கொடுத்துருவோம். அவங்க உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ்ஸும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் இதில் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் அவங்க நல்ல நெக் வந்து கொஞ்சம் நாட்டெல்லாம் வச்சு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்? நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. நல்ல சாஃப்டான லினன் காட்டன்ல செம்மையான கலர்ல சாரி கொண்டு வந்திருக்கோங்க. கலர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும். ஸோ சாம்பிளுக்காக ஒரு ஒரு கலர்லையும் ஒரு ஒரு பீஸ் இங்கே மேலே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கலர் வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட், என்னோட மட்டும் இல்லை நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலராக இருக்கும். நல்ல ஒரு பிரைட் பிங்க். மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஏதோ வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், நேரில் எப்படிரா இருக்கும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அப்படி ஒரு சாஃப்ட்டு, பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் செம்மையாக இருக்கும். அதோட அந்த ஜெரி பார்டர் ஃபினிஷிங் எல்லாமே வேற லெவல். ஏன்னா இந்த சாரியில் மொத்தமாக நான் பர்ச்சேஸ் பண்ணும் போதே மூணு குவாலிட்டி இருந்துச்சு. அந்த மூணு குவாலிட்டியில் நான் செலக்ட் பண்ணது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ஏன்னா நம்ம ஒரு சாரி கொடுக்குறோம் அப்படின்னா அது அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருந்தாலும் அந்த கொடுத்து வாங்குற காசுக்கு கஸ்டமருக்கு அது ஒர்த்தா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த சாரியெல்லாம் நீங்கள் வெளியே மினிமம் தௌசண்ட் கம்மியாக வாங்கவே முடியாது. பட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த சாரி நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த சாரி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து டார்க் க்ரீன் கலர், அடுத்தது வந்து நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர். சும்மா கட்டினா வேற லெவலில் இருக்கும். ஸோ I think நாளைக்கே கூட இந்த சாரி நான் ஒன்று கட்டினாலும் கட்டலாம். ஏன்னா இப்போ தான் வந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்து ஒரு இப்போ இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஷாப் ஓப்பனிங் போனும்போது அவங்க இந்த மாதிரி ஒரு கலர்ல வந்து லினன் காட்டன் கட்டியிருந்தாங்க. அப்ப இருந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ. மொத்தம் அஞ்சு கலர் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
Black colour யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா Black colour saree கட்டும்போது அது ஒரு தனி அழகு தான். பொதுவாக பிளாக்குக்கு வந்து எந்த காம்பினேஷனுமே நம்ம வந்து பெருசாக லைக் பண்ண மாட்டோம். Black போட்டாலே அழகாக இருக்கும். ஆனால் இந்த பிளாக்குக்கு இந்த பீச் கலர் வந்து வேற லெவலில் இருக்குல்ல. ஆக்சுவலி நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், நல்ல பிரைட் பீச் கலர். இந்த சாரிக்குள்ளே வர அந்த டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அழகாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. ப்ரௌன், பிங்க்கு, பீச்சு, ஒயிட் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாரி கட்டும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது இந்த சாரியோட பல்லு டிசைன் ரொம்ப கான்ட்ராஸ்ட் இல்லை, சாரியோட ரன்னிங்கில் இருக்குது. அண்ட் இதோட ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த பீச் கலர்லேயே வந்து சின்ன சின்ன ஃப்ளாராக வந்திருக்கு. ஸோ இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது இந்த கலரில். ஸோ பிடிச்சவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. பிளைன் காதி காட்டனில் ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப ஸ்மூத் மெட்டீரியல். அந்த சாரி கட்டியிருந்தாலே ஃபீலே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த காதி காட்டனில் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குற இந்த கலர் நல்ல ஒரு மெஜந்தா பிங்க்கில் ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. சாரியோட கலர் வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ காதி காட்டனில் இந்த மாதிரி ஒரு க்ரீன் சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர் வந்து இந்த bright yellow. So yellow colour கட்டினால எப்பவுமே அது ஒரு பளிச்சுன்னு ஒரு கலர் தான், நம்மளும் சேர்ந்து பளிச்சுன்னு தெரியும். ஸோ இந்த எல்லோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலர் இந்த டார்க் க்ரீன். ஸோ செம்மையான ஒரு கலர் இல்லை, இந்த மாதிரி கலர் கட்டும்போது அது பார்க்குறதுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும். ஸோ பியூர் காதி காட்டன் தான். இப்போ நான் சொன்ன இந்த நாலு கலருமே வந்து அவைலபிளாக இருக்குது நம்மளோட நீலா பொட்டிக்கில். யாருக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க. மறக்காம இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னம்மா வேலை முடிஞ்சா?
அவ்வளோதாம்மா முடிய போகுது.
ம்.
ஸோ இது வந்து கொஞ்சம் பல்காவாக ஒருத்தவங்க செட் சாரியே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இங்கே கொஞ்சம் பேக்கிங்லாம் ரெடி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குது பேக்கிங்கு, அது பொண்ணுங்க இப்போ பண்ணிடுவாங்க. அதை என் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன் கரெக்டாக எடுத்து வச்சிருக்காங்களான்னு. இது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த லினன் காட்டனில் வந்து சாரி போஸ்ட் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு பல்காக செட் சாரியாக வேணும் அப்படின்னு வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்து கேட்டிருக்காங்க.
மெட்டீரியலே செமையா இருக்குல்ல?
ஆமாம், இதில் வந்து மொத்தம் மூணு குவாலிட்டி இருந்துச்சு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ நான் அந்த குவாலிட்டியில் செலக்ட் பண்ணது இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். ஏன்னா மெட்டீரியல் எனக்கு எப்பவுமே ஒரு சாரி நான் வந்து கடையில் போய் வாங்குறேன் அப்படின்னா ஆன்லைனில் வாங்கினா கூட அந்த பார்சல் ஓப்பன் பண்ண உடனே இல்லை அந்த சாரியை பார்த்த உடனே அந்த ஃபீல் இருக்கணும், வா சூப்பராக இருக்கே மெட்டீரியல் அப்படின்னு. ஸோ என்னோட கஸ்டமருக்குமே அந்த ஃபீல் கிடைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால வந்து அந்த ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் எடுத்திருக்கேன். லினன் காட்டனில் இந்த மூணு கலர் இருக்கு. இந்த மெரூன் கலர் ஒன்று, இந்த பாட்டில் க்ரீன் கலர் ஒன்று, அந்த பிரைட் பிங்க் கலர் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ, இது வந்து பல்லு டிசைன், இது வந்து சாரி. ஸோ குவாலிட்டி வைஸ் வேற லெவலில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிரைட் எல்லோ. ஸோ இது வந்து பல்லு டிசைன், இது வந்து சாரி. சாரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லைன் தான், பட் அந்த லினன் காட்டனோட அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும்ல, அந்த மைல்டு ஒரு லைன் அது இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். மொத்தம் அஞ்சு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ ஆல்ரெடி இவ்வளோ சாரி இப்போ இன்னைக்கு ஒரே நாளையில் புக்கிங் ஆயிருச்சு. மீதி ஸ்டாக் முடியறதுக்குள்ள உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரி வேணும் அப்படின்னா நீங்கள் சிங்கிள் சாரி கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரெடி? பியூட்டிஃபுல்லான டசர் மெட்டீரியலில், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் செம்மையான ஒரு சாரி இல்லை. கட்டும்போது அந்த மடிப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நிற்கும். சிங்கிளாகவும் நம்ம இந்த சாரியை விடலாம், குட்டி குட்டியாக மடிப்பு எடுத்து இந்த சாரியை நம்ம கட்டலாம். இதோட டிசைன் என்னன்னா இங்கே ஒரு பார்டர் வந்திருக்கு, அதில் லைட்டாக கோல்டன் ஜரி வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இக்கத் சாரியில் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் இந்த பார்டரில் வந்திருக்கு. உள்ள வந்து நம்ம கிளாசிக்கல் டான்ஸில் அந்த சலங்கையோட பாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து இதில் வந்து கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாரிக்கோட அந்த வீவிங், அந்த குவாலிட்டி, ஷைனிங் எல்லாம் சான்ஸே இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. இது இந்த சாரியோட பல்லு டிசைன். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் அந்த பாதம் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ குவாலிட்டி வைஸ் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளோட நிலா பொட்டிக்கில் எப்பவுமே சாரியோட குவாலிட்டி அமேசிங்காக இருக்கும். இந்த சாரி கட்டும் போதே அந்த லுக்கே செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். அதே மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில். ஸோ மேலே இருக்கிற பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக வந்து ஹாஃப் ஒயிட், கொஞ்சம் சாண்டில் கலந்த மாதிரி ஒரு கலர். கீழே இருக்கிற ஹாஃப் சாரி பார்த்தீங்கன்னா நல்ல dark chocolate brown colour. So ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்போ. அதோட பார்டர் வந்து மைல்டாக அந்த பிரிண்ட் ஒர்க் வந்த மாதிரி எவ்வளோ அழகான ஒரு டிசைன் இல்லையா? நம்ம நல்லா இந்த மாதிரி இப்படி கட்டி சிங்கிள் ப்ளீட் விட்டாலும் சரி, இல்லை மடிப்பெடுத்து கட்டினாலும் சரி, செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே சாரி கட்டும் போது நம்ம வந்து கொஞ்சம் சாரி தூக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம இன்னும் கொஞ்சம் குண்டா தெரிஞ்சிடக்கூடாது, ஸ்லிம்மாக தெரியணும் இப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க இந்த மாதிரியான மெட்டீரியல் வாங்கி கட்டும்போது அழகாக நம்ம உடம்போடு அது ஒட்டின மாதிரி இருக்கும், எங்கேயும் தூக்காம. இதோட பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இது, இதோட பிளவுஸ் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சேம் அந்த ஹாஃப் ஒயிட் கலர் தான், உள்ள வந்து அந்த ப்ரௌன் ஷேட்ல வந்து குட்டி குட்டி டாட்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த சாரி புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க அந்த ஃப்ளோ எவ்வளோ அழகாக போகுது அப்படின்னா. ரொம்ப லிமிட்டடான சாரி தான் இருக்குது இந்த கலரில். பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டசர் சில்க் மெட்டீரியலில் எவ்வளோ ஷைனிங்காக பார்க்கும்போதே செம ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கு இல்லையா? ஸோ நல்ல ஒரு பிரைட் எல்லோ. நம்ம வந்து இது ஆக்சுவலி ஒரு ஃபங்க்ஷன், சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு ஒரு சாரி கட்டணும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். முக்கியமாக இந்த சாரியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வெயிட், ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரி. அண்ட் நம்ம கட்டுறதுக்கு அந்த குட்டி குட்டியாக மடிப்பு எடுத்து கட்டினாலும் சரி, சிங்கிளாக விட்டு கட்டினாலும் சரி, எங்கேயுமே தூக்காது. நம்ம எப்படி வச்சிருக்கோமோ அது அப்படியே வந்து நிற்கும். அதுக்கப்புறம் இதோட கலர் காம்பினேஷன். ஸோ இந்த இடத்துல ஒரு கலம்கரி பேட்டர்ன் கொடுத்துட்டு உள்ள பிளாக் கலர்ல வந்து பிரிண்டட் கொடுத்துட்டு அந்த கலர் காம்போவே வேற லெவல்ல இருக்கு. இதோட பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இந்த அந்த பிளாக்ல வந்து எல்லோ கலர்ல வந்து ஃபிளார் வந்த மாதிரியும், இதோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு அந்த கலம்கரி பேட்டர்ன்லயே வந்து மேங்கோ டிசைன் கொடுத்த மாதிரி இருக்கு. சாரி யாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில செம்ம பார்க்கறதுக்கு ஒரு ரிச் லுக்கோட இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஆக்சுவலி இந்த சாரிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரோசோ ஒர்க்ல வந்து ஃபுல் கோல்டன் ஜரி ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப மைல்டா அட் சேம் டைம் உள்ள லைட்டா கொஞ்சம் ஏதாவது ஒர்க் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாரி எடுக்கலாம். இதுல ஹைலைட்டே என்ன அப்படின்னா இதுக்குள்ள வர ஃபிளார் வந்து கோல்டன் கலர்ல கொடுக்காம மல்டி கலர் அந்த ஆரஞ்சு வித் பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பட் பாக்குறதுக்கு இந்த சாரி வந்து அந்த ஒரு ஹாஃப் ஒயிட் ஒரு சாண்டல் பேஸ்ல இருக்கு, அந்த ஜரி மைல்டா இருக்கு. இந்த இந்த ஃபிளாரோட டிசைன் மட்டும் ஹைலைட் ஆயிருக்கு. நம்ம இதை வந்து ஃபுல்லா பிளவுஸ் வந்து சேம் கலர்லயும் போடலாம். ஏன்னா இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சேம் கலர்லயே வந்து அந்த லோட்டஸ் ஃபிளார் குட்டி குட்டியா வந்த மாதிரி, இல்ல கான்ட்ராஸ்டா நம்ம இந்த மாதிரி மல்டி கலர்ல பிளவுஸ் போட்டு போட்டாலும் ரொம்ப அழகா இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சாரி பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான காதி காட்டன்ல ஒரு சில்க் சாரி பேட்டர்ன்ல இருக்கிற ஒரு சாரி. அதாவது பார்டர் வந்து நல்ல கான்ட்ராஸ்டாகவும் சாரிக்குள்ள வந்து ஒரு செக்குடு டிசைன். ஸோ அப்பெல்லாம் இந்த பாலும் பழம் சாரி அப்படின்னு ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கும். அந்த செக்குடு பேட்டர்ன் வருது. ஸோ இது அவ்வளோ பிரைட்டான, அதாவது அந்த மல்டி கலர் செக்குடு கிடையாது, சாரிக்குள்ளேயே வந்து ஒரு கோல்டன் கலர் ஜரி டைப்ல வந்து செக்குடு கொடுத்துருக்காங்க. இதுல மெயினா இந்த border combination saree green red border எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்கு இல்லையா? ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ஒரு ப்ரைஸ்ல இந்த சாரி நாங்கள் உங்களுக்காக கொடுக்குறோம். இது சாரியோட பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கான்ட்ராஸ்ட் இருக்காது. ஸோ சேம் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு அந்த ரெட் ஷேடு க்ரீனும் ரெட்டும் கலந்த மாதிரியான ஒரு வீவிங்ல வந்து இதோட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த க்ரீன் ஒன்று அவைலபிள் இருக்கு. இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த grey. So grey with red colour combination இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கட்டும்போது. ரொம்ப பிரைட்டாக இல்லாமல் ஸோ கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃபேன்சி கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாரீ எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயும் ரொம்ப ரொம்ப லிமிட்டடான பீஸ் தான் இன்னும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீனும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், இந்த கிரேவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர், ஒரு வயலட் ஃபேமிலி. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்கும்போது. அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப தனித்தனியாக இல்லாமல் வயலட்டுக்கு வந்து அந்த ஒயிட் கலர்லேயே வந்து உள்ள வந்து அந்த மேங்கோ டிசைனும் சரி, இங்கே வரக்கூடிய இந்த ஒரு கலம்கரி பேட்டர்னும் சரி ரொம்ப அழகாக இருக்கு. அண்ட் இங்கே இந்த இடத்துல வர பார்டர் வந்து மைல்டாக அந்த கோல்டன் கலர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ள அங்கங்கே அந்த மாங்காய் வர்றதுனால வந்து சாரிக்குள்ள ஒரு ஃபில்லிங்காக இருக்கு, ரொம்ப பிளெயினாக இல்லாமல். இது இந்த சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ ரொம்ப கான்ட்ராஸ்டாக இல்லாமல் உங்களுக்கு சேம் கலர்லேயே வந்து வந்திருக்கு. இதோட பிளவுஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சேம் கலர் தான், பட் உள்ள வந்து அந்த மாங்காய் டிசைனே ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் நல்ல குட்டி குட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் பார்க்கும்போது நல்ல வெயிலெல்லாம் வெளியெல்லாம் போகணும் அப்படின்னா அந்த ஷைனிங் வந்து ரொம்ப நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல ஒரு பிராண்டட் சாரி ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த வீடியோவில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். என்னம்மா புது கலெக்ஷனா?
ஆமாங்க மேம்.
சூப்பரா இருக்கே. கலர் எத்தனை கலர் வந்திருக்கு?
த்ரீ கலர்ஸ் வந்திருக்குங்க மேம்.
த்ரீ கலர்ஸ் பார்த்துடலாமா?
பார்த்துடலாமே.
கலர் வந்து நல்ல ஒரு பிரைட் ப்ளூல ஒரு காதி காட்டன்ல ஹேண்ட் பெயிண்டிங் ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்டிங் பண்ண சாரி வந்து வேணுங்க எனக்கு, வந்து பிளைன் சாரியில வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது டிசைன் பண்ண மாதிரி கொடுங்கன்னு நிறைய பேர் ரிப்பீட்டடா எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல். பொதுவாக காதி காட்டன் அப்படின்னா நம்ம வந்து பேர் ஒரே மாதிரி நிறைய இடத்துல கேட்குறோம். ஆனா அதே காதி காட்டன்ல நிறைய குவாலிட்டி இருக்கு. ஸோ அதுலயே வந்து நார்மல் குவாலிட்டி இருக்கு, மீடியம் குவாலிட்டி இருக்கு, அதுல நல்ல பிராண்டட்லயும் பார்த்தீங்கன்னா காதி காட்டன் இருக்கு. ஸோ நான் போடுற காதி காட்டன் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியா இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க அந்த மெட்டீரியல் தொட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நான் எப்பவுமே செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எடுக்கிறதே கிடையாது. ஸோ கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம சாரி கொடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து தரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுல வந்து இதோட பல்லு டிசைன் இதுதான். நெக்ஸ்ட் கலர் நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர். சும்மா அப்படியே கட்டணும் அப்படின்னா அவ்வளோ பிரைட்டா இருக்கும். உள்ள ஃபுல்லாவே வந்து ஹேண்ட் பெயிண்டிங் தான். இதோட பல்லு கலர் வந்து இது. இதுல வர பிளவுசஸ் எல்லாமே ரன்னிங் பிளவுஸா இருக்கும். இன்னும் ஒரு கலர் இருக்கு, பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், சேம் உள்ள வந்து ஹேண்ட் பெயிண்டிங் வந்திருக்கு. இதோட பல்லு கலர் இது. ஸோ இந்த மூணு கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு எந்த கலர் நல்லா இருக்கு அப்படிங்கறதும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான காதி காட்டன்ல கொஞ்சம் ஷைனிங்கான ஒரு மெட்டீரியல்ல அதோட சேர்ந்து ரொம்ப அழகான எம்ப்ராய்டரி ஒர்க்கோட இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஸோ பிளைன் எனக்கு வேண்டாங்க, கொஞ்சம் எனக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரி எடுக்கலாம். எஸ்பெஷலி இதோட கலர். ஸோ கிரே கலர் வந்து சில பேருக்கு பிளாக்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிளாக் கட்டக்கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சென்டிமெண்ட்டாக வந்து வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கிரே எல்லாம் நீங்கள் கட்டலாம், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அந்த பிளாக் ஃபேமிலி. ஆனால் ரொம்ப அழகான ஒரு கலர் இல்லை, சில்வர் கலர் ஜரியில். இதில் இன்னொரு கலர் இருக்குது, பார்க்கலாமா?
ஸோ இதில் அடுத்த கலர் வந்து நல்லா பிரைட் ப்ளூ, இங்க் ப்ளூ. இந்த ப்ளூக்கு வந்து இந்த சில்வர் கலர் மிஷின் எம்ப்ராய்டரி வந்து நல்லா பளிச்சுன்னு எடுத்து கொடுக்குது இல்லை? நம்ம குட்டி குட்டியாக அந்த மாதிரி மடிப்பு எடுத்து கட்டினா கூட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கேஷுவலாக வியர் பண்ணலாம். ஆஹ் ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம இதை வந்து வியர் பண்ணிட்டு போகலாம். இல்லை ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு அவுட்டோர் போகிறோம், அப்போ வந்து வெயிட்டாகவே இருக்கக்கூடாது, ஆனால் கட்டும்போது பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதோட பல்லு டிசைன் இதுதான். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குஞ்சம் டிசைனும் வந்து வந்திருக்கு. ஸோ பிளவுஸ் எல்லாமே வந்து ரன்னிங் பிளவுஸில் இருக்கும். இந்த ரெண்டு கலரில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான ஃபைவ் கலர் காம்பினேஷனோட ஜூட் காட்டன். நிறைய பேர் இந்த சாரியோட ஓப்பன் வீடியோ கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோங்க. ஆஹ் எல்லா சாரிலையும் வந்து அதோட பார்டர் ரொம்ப ஸ்பெஷலாக சில்வர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் மைல்டாக அதோட மேட்ச் பண்ணி வந்திருக்கு. ஸோ அதோட பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஜரியில் இருக்கும். ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இந்த மாதிரி ஜூட் காட்டனுக்கு பிளவுஸ் வந்து நம்ம சேம் கலரில் போட்டாலே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் மொத்தமாக அஞ்சு கலர் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் இந்த பிரைட் பிங்க். அடுத்த கலர் வந்து நல்ல பிரைட் ப்ளூ, நம்ம இங்க் ப்ளூ இருக்கும்ல அந்த கலர். ஸோ நம்ம ட்ரேப் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு தெரியணும். டெய்லி வேர்க்கு இல்லை வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப ஹெவி ஒர்க் வேண்டாங்க, ரொம்ப லைட் வெயிட்டாக ஒரு சாரி வேணும்னு நினச்சிங்கன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாம். அடுத்த கலர் வந்து நல்ல டார்க் க்ரீன். ஸோ நல்ல அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். இந்த க்ரீன் எப்போவுமே நம்ம கட்டணும்னா அப்படியே சும்மா பளிச்சுன்னு இருக்கும். சேம் சில்வர் கலர்ல மைல்டாக வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பல்லு டிசைன். நெக்ஸ்ட் கலர் வந்து நல்லா பிரைட் மெரூன் கலர். அந்த டார்க் குங்கும கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மெரூன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இந்த சாரியோட பல்லு. ஸோ மெரூன் கலர் அப்படிங்கிறதுனால இதில் வர அந்த சில்வர் ஜரி வந்து நல்லா பிரைட்டாகவே இருக்குது, அழகாக இருக்குல்ல. அடுத்த கலர் பார்க்கலாமா? லாஸ்ட் கலர் வந்து நல்லா பிரைட் லெமன் எல்லோ, செம்மையா இருக்குல்ல. ஸோ இதுல எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே ரீஸ்டாக் பண்ணி எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகி திரும்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கிற ஒரு சாரி கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. செம்ம ரீச் இருக்கிற ஒரு சாரீங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணலை கஸ்டமர் கிட்ட இருந்து இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் கொண்டு வந்தது இந்த எல்லோ. இப்போ வரைக்குமே செம்ம டிமாண்ட்ல போயிட்டு இருக்கிற ஒரு கலர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பீச்சு. பீச்சில் வந்து நல்ல டார்க் மெரூன் கலர் பார்டர். அடுத்தது வந்து இந்த சாண்டல் ஹாஃப் ஒயிட் மாதிரி, அதில் வந்து டார்க் வயலட் கலர் பார்டர். இன்னும் கொஞ்சம் வேற சாரி கூட இருக்கு. இந்த ரெட். ஸோ ரெட்ல வந்து டார்க் மெரூன் வித் பிளாக் மாதிரி ஒரு பார்டர். இந்த சாரி எல்லாமே வந்து செம்ம டிமாண்டு. ஸோ திரும்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் சாரி பிடிச்சிருக்கோ, எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
மேம், saree சூப்பராக இருக்குது. எவ்வளோங்க மேம்?
எவ்வளோன்னு சொன்னேன்னா எல்லாரும் ஷாக் ஆயிருவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு காதி காட்டன்ல
டூ நைன்டி நைன் ருபீஸில்
வந்து இந்த சாரியை வந்து உங்களுக்காக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப நல்ல ஒரு பிளைன் கலர், பட் இதில் வந்து கலர் வந்து நிறைய சாய்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அப்படியே வந்து சேம் கலர்ல வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கிறது வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதில் வந்து நல்ல தக்காளி சிகப்பு கலர் ஒன்று வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாவல் பழ கலர், பர்பிள் கலர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு கலர்ல இருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு பிரைட் மாம்பழ கலர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஒரு நல்ல மயில் பச்சை கலர்.
அதுக்கப்புறம் நான் கட்டி இருக்கிற இந்த ப்ளூ, இத்தனை கலர் வந்து இதுல அவைலபிளா இருக்கு. ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ரைஸ்ல இந்த சாரி நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த கலர் வேணுமோ வீடியோல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டூ நைன்டி நைன் காதி காட்டன்ல சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கக்கூடிய இந்த சாரி. லாஸ்ட் டைம் நாங்கள் இந்த சாரியை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இந்த முறையும் வந்து சாரி வந்திருக்கு அப்படின்னு மார்னிங் போஸ்ட் போட்ட உடனே எல்லாருமே அஞ்சு சாரி பத்து சாரி அப்படின்னு செட் சாரியா யூனிஃபார்ம் சாரி மாதிரி வந்து புக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இப்போ இருக்கிற ஸ்டாக்கும் முடியறதுக்குள்ள நீங்க வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த முறை அஞ்சு கலர் வந்திருக்கு. ஒன்று வந்து நல்ல bright blue, bright yellow, red, green and wine colour. So இந்த அஞ்சு கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம்.
மேம், saree சூப்பராக இருக்குது. எவ்வளோங்க மேம்?
எவ்வளோன்னு சொன்னேன்னா எல்லாரும் ஷாக் ஆயிருவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு காதி காட்டன்ல
டூ நைன்டி நைன் ருபீஸில்
வந்து இந்த சாரியை வந்து உங்களுக்காக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப நல்ல ஒரு பிளைன் கலர், பட் இதில் வந்து கலர் வந்து நிறைய சாய்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அப்படியே வந்து சேம் கலர்ல வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கிறது வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதில் வந்து நல்ல தக்காளி சிகப்பு கலர் ஒன்று வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாவல் பழ கலர், பர்பிள் கலர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு கலர்ல இருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு பிரைட் மாம்பழ கலர் சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஒரு நல்ல மயில் பச்சை கலர்.
அதுக்கப்புறம் நான் கட்டி இருக்கிற இந்த ப்ளூ, இத்தனை கலர் வந்து இதுல அவைலபிளா இருக்கு. ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ரைஸ்ல இந்த சாரி நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த கலர் வேணுமோ வீடியோல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.